வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல TN 18 AD 9608 Tata Indica போட்டாங்களே, சோலோட் ஆயிடுச்சு. தர்மபுரியில இருந்து வந்திருக்காரு. இந்த ராத்திரி 9 மணிக்கு தான் டெலிவரி கொடுக்குறேன். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பாங்க. அதனால நைட்ல கூட வந்து எடுக்கிறாங்க. சார் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா என்ன ஃபாலோ பண்றது தான். பேசி நெகோசியேட் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன். நாளைக்கு ஷாப் வீடியோ போடுறாங்க. நிறைய வண்டி போட போறது, நிறைய வண்டி இருக்கு. பொலியரோ, ரிக்ஸ் வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. வீடியோல போடுறேன் பாருங்க. இப்போ புக் கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டேங்க. வாங்க.
ஐயா வணக்கம். நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். நான் வேற ஒரு வேலை வேலூர் வரலையும் போயிட்டு இருந்தேன். சரி, இவர் ரொம்ப நாள் ஒரு பழக்கம், ஒரு வண்டி வாங்கிட்டு போயிடலாமே, போய் பார்க்கலாமேன்னு சொல்லி இவ்வளோ நேரத்துக்கு நான் இங்கே வந்தேன். எங்களை கூப்பிட்டு உபசரித்து எங்களுக்கு வேண்டிய சகாயத்தை பண்ணி ஹெல்ப் பண்ணி நாங்கள் எதிர்பார்த்த விட கொஞ்சம் கம்மியாக கூட எங்களுக்கு பண்ணி கொடுத்துக்கிறாரு. ரொம்ப சந்தோஷங்க.
ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் வந்து இதை பயன்பெறுங்க.
சரி சார், ரொம்ப நன்றி. திருப்திங்களா?
திருப்தி.
இன்ஜின் நல்லா இருக்குங்களா? ஏசி ஒர்க் ஆகுதுங்களா?
Okay okay.
Okay sir, நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. நைட்ல கூட என் வண்டி தெளிவா இருக்குங்க. இந்த டென்டோ கிராச்சஸோ அந்த மாதிரி வண்டிலாம் என் ஆபீஸ்ல வராது. எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. தர பொருளை தரமா கொடுக்கணும். Bismillah கார்ஸ்ல எப்பவுமே நல்லா கொடுப்போம். நாளைக்கு ஷாப் வீடியோ வந்து டிஐ இன்ஜின் பொலியரோ வந்திருக்கு. சுத்தமான வண்டி வந்திருக்குங்க பொலியரோ ஒண்ணு. அப்புறம் பாத்தீங்கன்னா ரிக்ஸ் வந்திருக்கு, இண்டிகோ வந்துச்சு, இண்டிகோ. அப்புறம் பாத்தீங்கன்னா மான்சா வந்திருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா டிசைர் ஒன்று வந்திருக்கு. எல்லாமே நாளைக்கு வீடியோ அப்டேட் ஆகும். மொத்தம் 15 வண்டிக்கு நாளைக்கு வீடியோ போடுறேன். மிஸ் பண்ணாம வீடியோ பாருங்க. சுத்தமா இருக்கிற பொருள் தான் நம்ம வீடியோ போடுவோம். எல்லா வண்டியும் நாளைக்கு வந்து. அப்புறமா ஈகோ ஒன்று வந்திருக்குங்க. ஈகோ நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோல பாக்குறவங்க நேர்ல கூட வந்துருங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு. ப்ளூ கலர், இருட்டுல தெரியல. இந்த ரிக்ஸ் என்ன கலரோ அதே கலர் தான் அந்த வண்டியும். நல்லா இருக்கு. நாளைக்கு உங்களுக்கு தெளிவா போடுறேன் வீடியோ பாருங்க. Bismillah கார்ஸ்ல கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். அந்த சேஸ் நம்பர் கூட சொல்லியிருக்காங்க பாருங்க. சேஸ் நம்பர் நல்லா இல்லைனாலும் வண்டி கொடுக்க மாட்டோம். எப்பவுமே நல்லா இருக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியும் கரெக்டா இருக்கணும். சார், சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? பாத்துட்டீங்களா? ஓகே. சேஸ் நம்பர் கூட கரெக்டா இருக்குங்க. தர பொருளை சுத்தமா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. நாளைக்கு வீடியோ அப்டேட் ஆகுது. ஷாப் வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. நாளைக்கு வர வண்டிக்கு 5 வண்டிக்கு மேல போடுறேன். எல்லாமே பாருங்க. லோ பட்ஜெட்ல இருந்து போட போறேன் பாருங்க. Bismillah கார்ஸ்ல தெளிவா இருக்கும். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த தர்மபுரில இருந்து வராங்க, வந்து எடுத்துன்னு போறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. இந்த வந்தாங்க, தர்மபுரில இருந்து வராங்க. ராத்திரி எடுக்கிறாங்க. வந்து வேலூர்ல வந்து எல்லா இடமும் சுத்தி பார்த்துருக்காங்க. சுத்தி பார்த்துட்டு நம்மள்ட்ட வந்தாங்க. மதியம் வந்தவங்க எல்லாமே பார்த்துட்டு Bismillah கார்ஸ்ல தான் நல்லா இருக்குன்னு இங்க வந்து எடுத்துன்னு போறாங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். Bismillah கார்ஸ்னால கொடுக்குற பொருள். ஷாப் வீடியோ போட்டு 7வது வண்டிங்க. இது 7வது வண்டி விற்பனை. 6 வண்டி கொடுத்துட்டேன். இது 7வது வண்டி ஞாபகம் வச்சுங்க. ஷாப் வீடியோ போட்டு 7வது வண்டி இது விற்பனை. தர பொருளை தரமா கொடுப்போம். நம்புறவங்க நல்லா கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. Bismillah கார்ஸ்னாலே எப்பவுமே தெளிவா தாங்க இருக்கும். சரி சார், போயிட்டாங்க போயிட்டாங்க சார், கண்டிப்பா.
சரி சார், பொறுமையா போங்க நைட்ல. ஓகே, கிளம்பிச்சுங்க. தர்மபுரி கிளம்பிச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. கிளம்பிட்டாங்க. வேற வண்டிக்கெல்லாம் அப்டேட் பண்றேன், எல்லாமே பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் போடுவோம், டெய்லியும் கொடுப்போம். 090919 நம்பர், ஃபேன்சி நம்பரா வந்துங்க. 0919 சுத்தமா இருக்கு. டிஐ இன்ஜின். நாளைக்கு வந்து பாருங்க, செம்மையான வண்டிங்களாம். அடுத்தது டிசைர் ஒன்று வந்திருக்குங்க, அதுவும் வீடியோ போடுறேன். இந்த ரிட்ஸ் இருக்கு பாருங்க, குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். நாளைக்கு வீடியோ ஷாப் வீடியோ வந்து எல்லாரும் பாருங்க. பக்கா வண்டி மட்டும் போடுறேன், பாருங்க. வீடியோ பாருங்க, நன்றிங்க.